ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from DHOOLKAPPU kitchen. இன்னைக்கு எங்காத்துல சூப்பர் சமையல், ஒரிஜினல் கிராமத்து சமையல், அக்மார்க் கிராமத்து சமையல். எல்லாரும் சாப்பிட வாங்கோ. கீரைத்தண்டு சாம்பார், கத்திரிக்காய் பொடி போட்ட கறி, கீரை மசியல், தேங்காய் தொகையல்.
த்ரீ ஃபிஃப்டி கிராம்ஸ் கத்திரிக்காய். கத்திரிக்காயை இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கிக்கோங்க. கத்திரிக்காய் நறுக்கத்துலேயே கறியில் ஒரு டேஸ்ட் அலாதியாக வரும்.
கீரை வந்து அரைக்கீரை ஒரு கட்டு எடுத்துட்டு இருக்கேன். நல்லா அலம்பிக்கோங்க. ரெண்டு மூணு வாட்டி மண் இருக்கும். அலம்பிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி இந்த மாதிரி வச்சுட்டுருக்கேன். நறுக்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு வாட்டி அலசிக்கோங்க. எங்கள் அதுலலாம் கீரை வாங்கினா கீரை மசியலும் பண்ணிடுவா, கீரை தண்டு சாம்பாரும் வச்சிருவா. இது கீரை தண்டு. இந்த தண்டை இப்படி ஒடிச்சுக்கணும். இந்த மாதிரி நார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நார் இருக்கும். இதுலலாம் நார் எடுத்து வச்சிருக்கேன். அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்து நல்லா களைஞ்சிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு இருக்கேன். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். ரைஸையும் பருப்பையும் குக்கரில் வைக்க போகிறேன். ரைஸ் வந்து எங்களுக்கு மத்தியானம் லஞ்சுக்கு.
இலைக்கு அன்னம், இலைக்கு பருப்பு, ப்ளஸ் இந்த பருப்பு வந்து பாக்கி ரெசிபீஸ்க்கும் யூஸ் பண்ணிக்க போகிறோம்.
மூணு விசில், அப்புறம் அஞ்சு நிமிஷம் சிம்மில் வைங்கோ. கத்திரிக்காய் கறி ஆரம்பம். மூணு டீஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் விட்டுக்கிறேன். கடுகு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன், கால் டீஸ்பூன். உளுத்தம்பருப்பு செவக்கட்டும். உளுத்தம்பருப்பும் செவந்துருத்து. இப்போ இந்த கத்திரிக்காயை போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நீள நீளமாக வெட்டிக்கோங்க. உப்பு போட்டுக்கிறேன், ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சப்பொடி அரை டீஸ்பூன். சிம்மில் இருக்கட்டும், நல்லா வேகட்டும். கொஞ்சம் தண்ணியை தெளித்து மூடி வச்சு கொஞ்சம் தண்ணியை தெளிச்சுக்கோங்க. ஒரு லிட்டை போட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்கோ. இப்போ இந்த கடாயில் கத்திரிக்காய்க்கு ஸ்பெஷல் கறிப்பொடி வறுத்துக்கிறேன். கொத்தமல்லி வர ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகா வத்தல் மூணு, வெந்தயம் கொஞ்சோண்டு, வெந்தயம் வந்து ஆப்ஷனல், ஒரு டீஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில், கடலப்பருப்பு, கொத்தமல்லி வர, வெந்தயம், பேடிகை மிளகா ஒன்று, நார்மல் மிளகா மூணு. நல்லா செவக்க வறுத்துக்கோங்க.
ம் நல்லா செவந்துடுத்து போகிற. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம். ஃபைவ் மினிட்ஸ் கூலிங் டைம். அப்புறம் மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். இதை வந்து நிறைய குவான்டிட்டி பண்ணி பொடி பண்ணி வச்சுக்கலாம். இன்ஸ்டன்ட் கறி பொடியாக யூஸ் பண்ணலாம். எப்பெல்லாம் நீங்கள் ரோஸ்ட் கறி பண்ணுறீங்களோ அப்போ இந்த பொடியை தூவிண்டேன்னா சூப்பர் கம கம கமன் வாசனையாக இருக்கும். கத்திரிக்காய் கறிக்கு இந்த பொடியை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பொடி பண்ணி இன்ஸ்டன்ட் கறி பொடி ரெடி. இது பண்ணி வச்சுட்டேன்னாக்க சாம்பாருக்கும் போடலாம், கறிக்கும் போடலாம். கம கம கமன் வாசனை அடிக்கும். இது வந்து கறி பொடி. ரெண்டு நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ திறந்து பார்ப்போம். அடி பிடிக்காம பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கலரி விட்டுக்கோங்க. தேவைப்பட்டா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. இதுவே தண்ணி விட்டுக்கும். கலர் வந்து பச்சையா இருக்கும், மாறவே மாறாது. லிட்டை போட்டு இன்னொரு டூ மினிட்ஸ் விடுங்க. சாதம் பருப்பு ரெடி ஆயிடுத்து. இப்போ கீழே இறக்கி வச்சுக்கிறேன். கத்திரிக்காய் கறிக்கு கேஸை சிம்லேயே வச்சுக்கோங்க. மூடி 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 பண்ணுங்க, அப்பதான் நல்லா வேகும். இது வரைக்கும் நாலு நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் ரெண்டு நிமிஷம் லிட்டை போட்டு மூடி வைப்போம். மொத்தம் ஆறு நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ வெந்துருத்தான்னு பார்க்குறேன். வேகவே இல்லை. இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆகணும். எட்டு நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ வெந்துருத்தான்னு பார்க்குறேன். ஒத்த ஒத்தையா இருக்கணும், அப்போதான் நல்லா இருக்கும். வெந்துருத்து, நல்லா வெந்துருத்து.
அப்படியே க்ரீனாகவே இருக்குது, தனித்தனியாக இருக்கு பாருங்க.
கறிப்பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டேன்னா கத்திரிக்காய் கறி ரெடி. கத்திரிக்காய் பொடி போட்ட கறி ரெடி. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கிறேன். இது சூப்பரா உதிரி உதிரியா அப்படியே கிரீனா வந்திருக்கு. ஆக்சுவலா இதுக்கு எண்ணெயும் ரொம்ப ஊற்ற வேண்டாம். வேகிறதுக்கு எட்டு நிமிஷம் ஆயிருக்கு. இதுல கீரை மசியல். இது சூப்பர் பாத்திரம், கும்பகோணத்துலேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஒரு டம்ளர் தண்ணி, அரை டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. சர்க்கரை போட்டேன்னாக்க கலர் மாறாம இருக்கும், அப்படியே கிரீனா இருக்கும். இதுக்கு வந்து உப்பு வந்து இப்ப போடக்கூடாது, ஏன்னா இது வந்து குறுகி போயிடும். குறுகி போனதுக்கு அப்புறம் நம்ம குவான்டிட்டியை பார்த்துன்னு உப்பு போட்டுக்கலாம். இது அப்படியே மூடி வைங்கோ, கொஞ்ச நேரம் நல்லா வேகும். ஒரு லிட்டை போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி வைங்கோ. கேஸை மீடியம்லேயே வச்சுக்கோங்க, நல்லா வேகட்டும். கீரை வால்யூம் வந்து குறைஞ்சு போயிடுது. கீரையை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டுட்டேன். முக்கால் டீஸ்பூன் உப்பு போடுறேன். பெருங்காயம் கால் டீஸ்பூன். கீரைக்கு தேங்காய் அரைச்சி விடாமையும் பண்ணலாம், பருப்பு போட்டும் பண்ணலாம்.
இதுலயே என்ன பண்ணிடலாம், ரெண்டு பூண்டை போட்டுட்டோ வரமிளகாயும் கடுகு உளுத்தம்பருப்பையும் தாளிச்சு கொட்டி ஜீரகத்தையும் தாளிச்சு கொட்டினா அது நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. நான் வந்து இப்போ தேங்காய் அரைச்சி விட்டு பண்ண போறேன். சில பேர் பருப்பு போட்டுப்பா, சில பேர் பருப்பு போட்டுக்க மாட்டா. கரண்டியாலேயோ மத்தாலேயோ மேஷராலேயோ நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. நல்லா மேஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம் எல்லாத்தையும் அரைச்சி விட போகிறேன். கீரையை மேஷ் பண்ணிக்கிறேன். நான் கேஸை ஆஃப் பண்ணிட்டு தான் மேஷ் பண்ணுறேன். எங்கள் மாமியாரெல்லாம் குக்கரில் ஒரு விசில் அடிச்சுட்டு அதை கையாலேயே மேஷ் பண்ணிடுவான். கீரை மசியலுக்கு ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரமாக ஊற வச்சிருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு, நீங்கள் வரமிளகா வேணாலும் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு பச்சை மிளகா ரெண்டு எடுத்துட்டு இருக்கேன். தேங்காய் கால் கப்பு, நாலு டேபிள் ஸ்பூன். இப்போ இதை வந்து மிக்சியில் வழுமூணாக அரைச்சிட்டு வரேன். இந்த தண்ணியோடையே போட்டுக்கிறேன். தேங்காய் வந்து கால் கப்பு, நாலு டேபிள் ஸ்பூன். கீரை மசியலுக்கு அரைச்சுன்னு வந்துட்டேன். கேஸை திருப்பி ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்ச விழுத விட்டுக்கிறேன். ஒரு கொதி வந்தால் போகிறோம். ஒரு கொதி வந்துடுத்து. இதுக்கு வந்து குழம்பு கருடான் இல்லைன்னா உளுத்தங்கருடான் அதெல்லாம் போட்டுட்டேன்னா சூப்பராக இருக்கும். எங்கிட்ட இல்லை. கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்ல வாசனையாக இருக்கு, சூப்பர் வாசனை. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் உப்பு வேணும். இன்னொரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். தாளிச்சு கொட்டிக்கிறேன். அடுத்தது கீரைத்தண்டு சாம்பார். ஒரு கைப்பிடி கீரைத்தண்டு எடுத்துட்டு இருக்கேன். ஒரு தக்காளி, கருகப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் ஒன்று, லெமன் சைஸுக்கு புளியை ஊற வச்சிருக்கேன். புளி வந்து ரெண்டு டம்ளர் கரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். மஞ்சப்பொடி கால் டீஸ்பூன், உப்பு ரெண்டு டீஸ்பூன், பெருங்காயம் அரை டீஸ்பூன், சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூன். சாம்பார் பொடிக்கு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. கீரைத்தண்டு சாம்பார் ஆரம்பம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். பச்சை மிளகாய், தக்காளி, தக்காளி ஒரு நிமிஷம் வதங்கட்டும். அந்த காலத்துலலாம் ஒரு கீரை வாங்கினா அந்த கீரையை வச்சுண்டு பல விதம் பண்ணிடுவா. கீரை மசியல் பண்ணிடுவா, கீரை தண்டை வச்சுண்டு கறியும் பண்ணிடுவா, கீரை தண்டை சாம்பாரும் பண்ணிடுவா. இதையும் ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. புளி தண்ணி விட்டுக்கிறேன். உப்பு ரெண்டு டீஸ்பூன், மஞ்சப்பொடி அரை டீஸ்பூன், பெருங்காயம் அரை டீஸ்பூன், சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூன். இது நல்லா கொதிக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். கீரை தண்டு நல்லா வேகணும். மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடணும்.
அஞ்சு நிமிஷம் ஆகிடுத்து, நல்லா கொதிச்சுன்னு இருக்கு.
நல்லா வந்துருச்சு. கிரேவி திக்கா இருக்கு. ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். மூணு கரண்டி வேக வச்ச துவரம் பருப்பு நல்லா கொதிக்கட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம். கொத்தமல்லியும் போட்டுடுறேன், கருவேப்பிலையும் போட்டுடுறேன். ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த சாம்பார் ரொம்ப வாசனையாக இருக்கும். கறிப்பொடியை ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். கறிப்பொடியை போட்டுட்டு ஒரே நிமிஷம் கொதிக்க விடுங்க போதும். கொத்தமல்லி வர பொடி போட்டுட்டேன்னா அரைச்சி விட்ட சாம்பார் மாதிரி வாசனை அடிக்கும், சூப்பராக இருக்கும். திக்னஸ் இந்த திக்னஸ் போகிறோம். ஒரு நிமிஷம் கொதிச்சு எடுத்து கேஸ் ஆஃப். கீரைத்தண்டு சாம்பார் ரெடி. தாளிச்சு கொட்டிக்கிறேன். தேங்காய் தொகையல் பண்ண போகிறேன். கூடிய மட்டும் ஃப்ரெஷ்ஷு தேங்காவே எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு தேங்காய் டூ ஃபிஃப்டி எம்எல், புளி நெல்லிக்காய் சைஸ், உப்பு அரை டீஸ்பூன், பெருங்காயம் ஒரு டீஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெட் சில்லி ரெண்டு, பேடிகை மிளகாய் ஒன்று, கடுகு அரை டீஸ்பூன். இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப பெஸ்ட்டு. நான் வந்து ரீஃபைண்ட் ஆயிலே எடுத்துட்டு இருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இருக்கேன். கோகனட் ஆயில் ரொம்ப நல்லா இருக்கும். என்கிட்ட இல்லை கோகனட் ஆயில். கடுகு கடுகு வெடிக்கிறது. உளுத்தம்பருப்பு, இதுக்கு வந்து உளுத்தம்பருப்பு நிறைய போட்டுக்கணும், அப்போதான் வாசனையாக இருக்கும். மிளகாய் வத்தல் நல்லா செவக்கட்டும். நல்லா செவந்துடுத்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். புளி, பெருங்காயம், தேங்காயம் போட்டு ஒரு பிரட்டி பிரட்டிக்கிறேன். ஃபைவ் மினிட்ஸ் ஆறட்டும். அப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சின்னு வந்துடும். ரெண்டு டீஸ்பூன் தண்ணி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. பேடிகை மிளகாய் ஒன்று போட்டுட்டேன். எவ்வளவு ரெட்டாக வந்திருக்கு பாருங்க, பிரமாதம். தேங்காய் தொகை ரெடி ஃப்ரம் DHOOLKAPPU KITCHEN. ரெண்டு நாள் வச்சுக்கலாம், ஒண்ணுமே ஆகாது.
சிப்ஸு, தேங்காய் தொகையல், கீரைத்தண்டு சாம்பார், கத்திரிக்காய் பொடி போட்ட கறி, கீரை மசியல், நெய்.
நாட்டு சமையல் ரெடி ஃப்ரம் DHOOLKAPPU KITCHEN. சூப்பரா வந்திருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் மெனு. கத்திரிக்காய் பொடி போட்ட கறி, கீரை மசியல், கீரைத்தண்டு சாம்பார், தேங்காய் தொகையல், சாதம் பருப்பு. ஒரிஜினல் கிராமத்து சமையல், அக்மார்க் கிராமத்து சமையல். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.